இன்றைக்கி வீடியோவில் கற்பூர கரைசல் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு கற்பூர வில்லைகள், யூக்கலிப்டஸ் தைலம், சுண்ணாம்பு, மஞ்சள் தூள், வேப்பெண்ணெய், பசுமாட்டு கோமியம் தேவைப்படுது. மஞ்சள் தூள் 5 கிராம் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சுண்ணாம்பு போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா ரெட் கலரில் மாறிடும். 5 கற்பூர வில்லைகள் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். நல்லா பவுடர் ஆயிடுச்சு. கற்பூரம் கரையிற அளவுக்கு யூக்கலிப்டஸ் தைலம் ஊற்றிக்கலாம். விரலால் நல்லா கற்பூரத்தை கரைச்சி விடணும். ஒரு பெரிய பவுலில் மஞ்சள் சுண்ணாம்பு கரைசலை ஊற்றிக்கலாம். நாங்கள் நீரில் கரையும் வேப்பெண்ணெய் எடுத்திருக்கோம். 30 ml ஊற்றிக்கலாம். கற்பூர தைல கரைசல் ஊற்றிக்கலாம். அதோட 1/4 லிட்டர் பசுமாட்டு கோமியம் ஊற்றிக்கலாம். நல்லா கைகளால் கரைச்சி விடணும். இதை 8 லிட்டர் தண்ணியில் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விடணும். தக்காளி பிஞ்சில் காய்ப்புழு தாக்கம் இருக்குது. சீத்தாப்பழ மரத்தில் மாவு பூச்சி தொல்லை இருக்குது. ஸ்ப்ரேயரில் ஊற்றிக்கலாம். முதல்ல தக்காளி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணினோம். இது நல்லா பயிர் ஊக்கியாக செயல்படும். காய்ப்புழு தாக்கத்தையும் நீக்கும். மாதுளை செடியில் காய்ப்புழு இலைப்பேன் இருந்தது. மாதுளைக்கு ஸ்ப்ரே பண்ணினோம். அஸ்வினி பூச்சியும் கட்டுப்படும். சீத்தாப்பழ மரத்துக்கு ஸ்ப்ரே பண்ணினோம். மாவு பூச்சி இலைக்கருகள் இருந்தது.
ரோஸ் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணினோம். இலைக்கருகள் இருக்குது. இலைகள் பழுப்பு நீங்கி பூ நல்லா பூக்கும். மல்லிகை செடியில் இருக்கிற இலை சுருட்டல் பழுப்பு நீங்கி பூ நிறைய விடும். சாத்துக்குடி செடியில் சிட்ரஸ் லீஃப் ஈட்டர் முட்டை புழு நிறைய இருக்குது. அதை கட்டுப்படுத்த ஸ்ப்ரே பண்ணினோம். முட்டையும் புழுவும் வெகுவாக குறைஞ்சிடுச்சு.
இது ஒரு சிறந்த பயிரூக்கி.
Thanks for வாட்சிங்.